தாடிக்காரன் பேத்தின்னு நீங்க பாடுற உங்களுக்கு ஐயப்ப சாமி கோயிலுக்குள்ள என்னங்க வேலை? ஏன்னா சபரிமலையில அனைத்து ஜாதியினரும் போகலாம், அனைத்து மதத்தினரும் போகலாம், போறாங்க. ஸோ அதை வச்சு பிரச்சனை பண்ண முடியாது. அப்ப என்ன, எதை வச்சு பிரச்சனை பண்ணலாம்னு யோசிச்ச நீங்க தெளிவா ஓகே பெண்கள் போகக்கூடாது, அப்ப பெண்கள் நாங்க போவோம் அப்படின்னு பிரச்சனை பண்றதுக்காக இந்த பாட்டை வேணும்னே பண்ணிருக்கீங்க. கடவுள் வழிபாட்டுல உள்ள பூந்து அப்படி பண்ணக்கூடாது இப்படி பண்ணக்கூடாதுன்னு புது புதுசா நீங்க கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மன வளர்ச்சி குறைவுன்னு தான் அர்த்தம். இந்து கடவுளை அவமதிக்கிற ஒரு பாடல் பாடிட்டீங்கன்னு கிறிஸ்துவ கடவுளையே அவமதிச்சு பாடுங்கன்னு ஆர் ரஞ்சித் அவர்களோட இது. அவர் பெரிய புரட்சியாளராச்சே. ஏன்னா ராஜராஜ சோழன் வந்து இவங்களுடைய இடத்தையெல்லாம் புடுங்கிட்டான்னு சொல்லுவாரு. ஏன் பெண்கள் ஐயப்பனை வழிபடக்கூடாதா? அதுல என்ன தப்பு? பெண்களுக்கும் போற ஆசை இருக்கும்ல. ஸோ இவங்களுடைய நோக்கம் ஐயப்பனை கும்பிட்றது கிடையாது, கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்றதுதான். அத்தனை பேரும் ஏன்னா அந்த புள்ள 5 வருஷமா பாடுது, நீ என்ன கோமாளியா இருந்த, இவ்வளவு நாள் என்ன கோமாளியோட இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க முடிஞ்சுது. Welcome to paper roast. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, சிங்கர் இசைவாணி கேள்விப்பட்டிருப்பீங்க, பிக் பாஸ் கூட வந்திருப்பாங்க. அவங்க இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் வருஷ வருஷம் நடத்தக்கூடிய மார்கழியில் மக்கள் இசை அப்படிங்கிற நிகழ்ச்சியில தொடர்ந்து ஒரு பாடலை பாடிக்கிட்டே வர்றாங்க. அது என்ன பாடல்னா I am sorry Ayyappa அப்படிங்கிற பாடலை பாடிக்கிட்டு வர்றாங்க. அந்த பாட்டுல என்ன கருத்து சொல்றாங்கன்னா, பெண்கள் ஏன் சபரிமலைக்கு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான கருத்து சொல்லக்கூடிய அந்த பாடல் இப்ப சர்ச்சையாயிருக்கு. அனைத்து ஐயப்ப சாமி பக்தர்கள் சார்பா ஒரு கேஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. இசைவாணி மேலையும் ரஞ்சித் அவர்கள் மேலையும் கேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான தப்பான பாடல் இது இப்படி ஐயப்ப சாமியை கொச்சைப்படுத்துற மாதிரி இருக்கு அப்படின்னு ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பாடல்ல அப்படி என்ன சர்ச்சை இருக்கு, அப்படி என்ன ஐயப்ப சாமியை கொச்சப்படுத்துற மாதிரி இருக்கு, அப்படி கேஸ் கொடுத்தது சரியா இல்லை இசைவாணி செஞ்சதுதான் சரியா அப்படின்னு இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படி இவங்க கேஸ் கொடுத்த அளவுக்கு அந்த பாட்டுல என்ன சர்ச்சை இருக்கு அப்படின்னு அந்த பாட்டை நம்மளும் கேட்டோம். அந்த பாட்டுல சொல்ல போனா ஒரு பெண்களுடைய உரிமையை தான் அதிகமாக பேசியிருக்காங்க. நான் நர்ஸ் ஆகணுமா டாக்டர் ஆகணுமா நான் முடிவு பண்ணிக்கிறேன், நான் சிங்கிளா கமிட்டடா நான் முடிவு பண்ணியிருக்கேன், அந்த மாதிரிலாம் போகுது. அதுக்கெல்லாம் முன்னாடி முதல்லயே பல்லவிலேயே ஒரு லைன் வருது, என்னன்னா நான் தாடிக்காரன் பேத்தி அப்படின்னு. அங்கதான் நமக்கு ஓஹோ இது தப்பான பாட்டு தான், இவங்க பண்ணது தப்பு தான், கேஸ் கொடுத்தது கரெக்டு தான்னு தோண வைக்குது. அது என்னன்னா, தாடிக்காரன் பேத்தின்னு நீங்க பாடுற உங்களுக்கு ஐயப்ப சாமி கோயிலுக்குள்ள என்னங்க வேலை? கடவுள் மறுப்ப பிரதான கொள்கையா பேசின பெரியார் அவர்களை தான் நீங்க தாடிக்காரன் பேத்தி தாடிக்காரன்னு சொல்றீங்க, அவரோட பேத்தின்னு வேற குறிப்பிடுறீங்க. அப்படி சொல்லும்போது உங்களுக்கு ஐயப்ப சாமிக்கு கோயிலுக்குள்ள என்ன வேலை? அப்போ அதாவது மற்ற கோயில்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற ஜாதியினர் உள்ள விட மாட்டாங்க, அந்த மாதிரி ஏற்றத்தாழ்வு இருக்கும், அதை வச்செல்லாம் பிரச்சனை பண்ணலாம். சரி, ஐயப்ப சாமி சபரிமலையில என்னடா பிரச்சனை பண்ணலாம் அப்படின்னா வேற எந்த பிரச்சனையும் பண்ண முடியாது. ஏன்னா சபரிமலையில அனைத்து ஜாதியினரும் போகலாம், அனைத்து மதத்தினரும் போகலாம், போறாங்க. ஸோ அதை வச்சு பிரச்சனை பண்ண முடியாது. அப்ப என்ன, எதை வச்சு பிரச்சனை பண்ணலாம்னு யோசிச்ச நீங்க தெளிவா ஓகே பெண்கள் போகக்கூடாது, அப்ப பெண்கள் நாங்க போவோம் அப்படின்னு பிரச்சனை பண்றதுக்காக இந்த பாட்டை வேணும்னே பண்ணிருக்கீங்க. பெண்கள் ஐயப்பனை வழிபடக்கூடாதா, அதுல என்ன தப்பு, பெண்களுக்கும் போற ஆசை இருக்குமில்லன்னு நீங்க நினைக்கலாம். அப்படி பார்த்தா அவங்க மற்ற கோயில்களுக்கு போகலாம். ஏன்னா எந்த ஐயப்ப சாமி கோயிலுக்குமே பெண்களுக்கு அலோடு கிடையாதுலாம் கிடையாது. சபரிமலையில மட்டும்தான் அலோடு கிடையாது. மற்றபடி அங்க லோக்கல்ல இருக்கிற அங்கங்க இருக்கிற அத்தனை ஐயப்ப சாமி கோயில்லையும் பெண்களுக்கு அலோடு. அது மட்டும் இல்லாம ரொம்ப ஃபேமஸா இருக்கிற, அதாவது 5 இடத்துல ஐயப்பன் இருக்காருன்னு சொல்றப்படுற மீதி 4 கோயிலான பந்தளம், குளத்துப்புழா, ஐயங்காவு, அச்சன் கோயில், இந்த 4 இடத்துலையுமே பெண்கள் அலோவ் பண்றாங்க. சபரிமலையில மட்டும்தான் பெண்கள் அலோடு கிடையாது. ஸோ இவங்களுடைய நோக்கம் ஐயப்பனை கும்பிட்றது கிடையாது, கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்றது தான். சரி, இசைவாணி பாடின அந்த கச்சேரி யாரா கண்டக்ட் பண்ணது பார்த்தா நீலம். நீலம் யாருது? நம்ம புரட்சி இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்களுடையது. அவர் பெரிய புரட்சியாளராச்சே. ஏன்னா ராஜராஜ சோழன் வந்து இவங்களுடைய இடத்தையெல்லாம் புடுங்கிட்டான்னு சொல்லுவாரு, என்னென்னமோ சொல்லுவாரு. அந்த மாதிரியான ஒரு கதை தான். ஏன்னா அவர் இது வரைக்கும் அந்த மார்கழியில் மக்கள் இசையாகட்டும், அவர் கண்டக்ட் பண்ண எந்த ஃபங்க்ஷன் ஆகட்டும், ஒரு தரப்பை தாக்கிய மட்டும்தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு மேடை கிடைக்கும் போது இந்த மாதிரியான பாடல்கள் வர்றது இயல்பு தான். இசைவாணி அவர்கள் பாடிய ஐயம்சாரி ஐயப்பா பாட்டை யூடியூப்ல போட்டு கேட்கும்போது கீழே சில சஜஷன் காட்டுச்சு இவங்க பாடினது. அது என்னன்னு போய் பார்த்தா எல்லாமே கிறிஸ்டியன் சம்மந்தப்பட்ட கிறிஸ்துவ பாடல்கள். ஆகா, அக்கா இங்க மட்டுமல்ல எல்லா பக்கம் போய் அடிச்சிருப்பாங்க போலயே, கிறிஸ்டியானிட்டியும் அடிச்சிருப்பாங்க போலயேன்னு போய் பார்த்தா, என்னக்கா போய் ஜப கூட்டத்துல எல்லாம் பாடிக்கிட்டு இருக்கீங்க? ஜப கூட்டத்துல மட்டுமல்ல, இயேசு ரொம்ப போற்றக்கூடிய பாடலான இயேசுவை நீ விட்டு போகாதே அப்படிங்கிற பாட்டை கூட பாடியிருக்காங்க. அது யூடியூப்ல இருக்கு, போய் பாருங்க. அதுவும் அக்கா தான் பாடியிருக்காங்க. சந்தோஷம். அதாவது நீங்க வந்து ஒரு கிறிஸ்துவ பாடல் பாடினது எனக்கு உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நீங்க வந்து இப்படி ஒரு இந்து கடவுளை அவமதிக்கிற ஒரு பாடல் பாடிட்டீங்கன்னு கிறிஸ்துவ கடவுளையே அவமதிச்சு பாடுங்கன்னு நான் கண்டிப்பா சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் கடவுள் நம்பிக்கை உள்ளவன். எந்த கடவுள்னாலும் அது கடவுள் தான், அதை அவமதிக்க கூடாது. அப்புறம் ஏன்க்கா இந்துவுடைய கடவுள்னா மட்டும் உங்களுக்கு இவ்வளவு வெறுப்பு? அதாவது சபரிமலைக்கு மாலை போட்டு போறதுங்கிறது வெறும் பக்தி மட்டும் அடங்காது. அது எப்படி சொல்றது, நம்ம வாழ்வியலோட சம்மந்தப்பட்டது. நிறைய கெட்ட பழக்கங்களை விடுறக்காக கூட நிறைய பேர் மாலை போடுறாங்க. ஏன்னா அறிவியல் என்ன சொல்லுதுன்னா, 21 நாள் நீ ஒரு பழக்கத்தை விட்டுட்டினாலே அது மறுபடியும் அதுவே உனக்கு பழகிடும் அப்படின்னு சொல்லுது. 21 நாள் ஒரு விஷயத்தை நீ தொடர்ந்து பண்ணிட்டு வந்தாலே அது பழகிடும் அப்படின்னு சொல்லுது. அந்த வகையில 48 நாள் மாலை போடுறதுங்கிறது ஒரு மண்டலம் சொல்லுவாங்க. ஒரு மண்டலம் மாலை போட்டு போறதுங்கிறது எத்தனையோ பேர் திருந்திருக்காங்க. அதாவது 48 நாள் மாலை போட்டு போயிட்டு வந்து எனக்கு மறுபடியும் குடிக்கிற எண்ணம் வரலன்னு திருந்தினவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. எத்தனையோ கெட்ட பழக்கங்கள் விட்டவங்க எல்லாம் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஸோ ஒரு வாழ்க்கையில நம்மளை நெறிமுறைப்படுத்திக்கிறதுக்கு, நம்மளை ஒரு தகுதிப்படுத்திக்கிறதுக்கு கூட நிறைய பேர் மாலை போடுறாங்க. இது பக்தி மட்டும் ஆகாது. அப்படி இருக்கிறவங்களையும் இந்த மாதிரி எல்லாம் ஏதாவது சொல்லி ஏன் ஒரு கொச்சைப்படுத்துறீங்க? தயவு செஞ்சு இந்த பெண்கள் வந்து சபரிமலைக்கு வரக்கூடாதுங்கிறனால தீட்டு அது இதுன்னு புது புது காரணத்தில உள்ள கொண்டு வராதுங்க. ஏன்னா சபரிமலைக்கு போகும்போது இருமுடி கட்டிக்கிட்டு போறதுல உள்ள அரிசி போடுவாங்க. அது பெண்கள், அதாவது ஆறு மாலை போட்டு போறாங்களோ அவங்களுடைய மனைவி அம்மாவோ போடுறது ஒரு வழக்கம். அவங்க அதை மாலை போட்டு போயிட்டு வர்ற ஆண்கள் போயிட்டு வர வரைக்கும் வீட்டுல இருக்கிற பெண்கள் தீபம் ஏற்றி வைப்பாங்க. டெய்லியும் தீபம் ஏற்றணும், இதெல்லாம் வழக்கம். ஸோ அவங்களுடைய அந்த ஒரு எப்படி சொல்றது, அந்த வழிபாடு பெண்கள் இல்லாம அந்த இடத்துலயும் முழுமை அடையறது இல்லை. இந்த வீடியோ மூலமா நம்ம கேட்டுக்கிறது என்னன்னா, வழி வழியா காலங்காலமா இருக்கிற வழக்கத்தை நீங்க மாத்துங்க. அதாவது பெண்கள் ஏன் வேலைக்கு போக கூடாதா, போவோம், நாங்க படிச்சு முன்னேறுவோம், அதையெல்லாம் மாத்துங்க. ஆனா இந்த மாதிரி சாமி வழிபாட்டுல, இந்த கடவுள் வழிபாட்டுல முதல்ல இருந்து இருக்கிற நெறிமுறைகள், அந்த வழிமுறைகளை எல்லாம் மாத்தி என்னத்தை சாதிக்க போறீங்க? அதுல உங்களுக்கு என்ன லாபம்? அதாவது இவ்வளவு நாள் வேலைக்கு அதாவது இது வரைக்கும் ஒரு ஆண்கள் மட்டும் வேலைக்கு போய்கிட்டு இருந்த ஒரு வீட்டுல பெண்ணும் வேலைக்கு போனா அந்த குடும்பம் முன்னேறும், அது எக்கனாமிக்கலா ஸ்ட்ராங் ஆகும், அது வளர்ச்சி. ஆனா நீங்க இந்த மாதிரி எப்படி சொல்றது, ஒரு கடவுள் வழிபாட்டுல உள்ள பூந்து அப்படி பண்ணக்கூடாது இப்படி பண்ணக்கூடாதுன்னு புது புதுசா நீங்க கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மன வளர்ச்சி குறைவுன்னு தான் அர்த்தம்.
இந்த வீடியோ நம்ம ஏன் பண்ணோம்னா, அந்த கேஸ் கொடுத்துருக்காங்க இப்படி ஐயப்ப பக்தர்கள்னு வந்த வீடியோ கீழே போய் கமெண்ட்ஸ் படிச்சா அத்தனை பேரும் ஏன்னா அந்த புள்ள 5 வருஷமா பாடுது, நீ என்ன கோமாளியா இருந்த, இவ்வளவு நாள் என்ன கோமாளியோட இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க முடிஞ்சுது. அதாவதுங்க எப்படி சொல்றது, ஒரு 2-3 வருஷம் இருக்கும். அப்போ வந்து இந்த கந்தசஷ்டி கவசத்தை யூடியூப் ரூட்டர்ஸ் அப்படிங்கிற சேனல்ல ரொம்ப கொச்சையா பேசுனதுனால நிறைய பிரச்சனைகள் ஆச்சு. அந்த வீடியோ நீக்கப்பட்டது, அந்த சேனலுமே முடக்கப்பட்டது. அந்த அளவுக்கு பிரச்சனையாச்சு. இது வந்து 5 வருஷமா பாடிக்கிட்டு இருந்திருக்காங்க, கண்டுக்காம இருந்ததே தப்பு. இவங்க முதல்லயே இதை பார்த்து ஏதாவது ஒரு கேஸ் கொடுத்துருக்கணும், இல்லை இதை பிளாக் பண்ணியிருக்கணும். ஆனா இப்பவாவது அதை கண்டிச்சாங்களேன்னு சந்தோஷப்படாம எல்லாரும் கீழே வந்து இப்பதான் வந்தையா, இவ்வளவு நாள் கோமாவில் இருந்தியா எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அதனாலதான் இந்த விஷயம் பூம் ஆகணும் அப்படிங்கறக்காகவே நம்ம இதுக்காக வீடியோ பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க, SSLCயை மறக்காம பண்ணுங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் இன்னொரு கண்டென்ட்ல சந்திப்போம். நன்றி.